வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுண்டல் போட்டு செய்கிற ஒரு சுவையான குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு நம்ம வீட்டில் வச்சோம்னா அந்த தெரு ஃபுல்லாக மணக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல சுவையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். தேங்காய், கொத்தமல்லி, ஜீரகம், மஞ்சள் பொடி, வெந்தயம், சின்ன வெங்காயம், வத்தல், மிளகு இவ்வளவும் தேவை. மிளகு 10 மிளகு எடுத்துருக்கிறேன். ஜீரகம் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன். தேங்காய் வந்து ஒரு 1/4 முறையை விட குறையாதான் எடுத்திருக்கேன். மற்றபடி உங்களுக்கு வத்தல்லாம் தேவையான அளவு காரம் நீங்கள் சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். கரைச்சி வச்ச புளி அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். அது கூடவே முந்தின நாள் ஊற வச்சு அவிச்ச ப்ரௌன் கலர் சுண்டல் எடுத்திருக்கேன். முதல்ல சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு அதில் கடுகு, வெந்தயம் நிறையா போடணும், சின்ன வெங்காயமும் நிறையா போடணும். போட்டு நல்லா வெங்காயம் வதங்கிய பிறகு இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து அதில் சேர்க்கணும். புளி தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சுண்டல் கடலை, அந்த சுண்டலையும் ஒன்றா போட்டு நல்லா அடுப்பில் தள தளன்னு நல்லா கொதிக்க சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டு நல்லா குழம்ப நல்லா வத்த விடுங்க. உப்பு காரம் எதுவும் குறையா இருந்தால் நீங்கள் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா குழம்பு வற்றி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்த குழம்ப நல்லா டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த குழம்பு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தெரு ஃபுல்லாக மணக்கும், அவ்வளோ ஒரு ஜோராக இருக்கும். சாதம் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை லைக் பண்ண பிடிச்சிருந்தால் சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you.